அனைவருக்கும் வணக்கம் ரிஷபராசனேயர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு குறிப்பாக உங்களை கண்டு உலகமே உங்களை வியைந்து பார்க்க கூடிய அளவிற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிகழக்கூடிய இந்த குரு பயிற்சி அமைய இருக்குதுங்க இதனால் என்ன மாதிரியான மகிழ்ச்சிகள் எல்லாம் உங்களுக்கு காத்து இருக்குது குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசனேயர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலையின் காரணமாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் இவர்களின் ஆச்சாரியரான குருவிற்கு பல சிறப்பு பெயர்கள் உண்டு பிரகஸ்பதி தேவகுரு பொன்னன் வியாழன் என்று பல சிறப்பு பெயர்கள் உண்டு அதே அசுரர்களின் ஆச்சாரியரான சுக்கரனுக்கும் வெள்ளி பார்க்கவன் என்று ஏராளமான விசேஷ பெயர்கள் உண்டு செய்தற்கரிய மிக கடுமையான தவமியற்றி மிருத சஞ்சீவினி எனும் அரிய மந்திரத்தை தெரிந்து கொண்டார் சுக் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே அடிக்கடி நடைபெற்ற போர்களில் மடிந்த அசுரர்களை மீண்டும் உயிர்ப்பித்து வந்தார் சுக்ரன் இதனால் தேவர்களால் அசுரர்களை வெல்ல முடியவில்லை எவ்விதமாவது சுக்கராச்சாரியாரிடமிருந்து சஞ்சீவினி மந்திரத்தை தெரிந்து கொண்டுவிட வேண்டும் என தேவர்கள் முடிவு செய்தனர் அவ்விதம் தெரிந்து கொண்டு விட்டால் போரில் மரணமடையும் தேவர்களை மீண்டும் உயிர்ப்பித்து விடலாம் என்ற எண்ணம் அவர்களுக்கு இதற்கு இதற்கு தகுதியானவர் யார் என தேவர்கள் ஒன்று சேர்ந்து அத்தகைய திறமை பெற்றது குருவினுடைய குமாரனும் ஒழுக்கங்களில் சிறந்தவனுமான கச்சன் என்ற இளைஞனை அனைத்து தேவர்களும் ஒரு விதமாக தேர்ந்தெடுத்து அவனை சுக்கராச்சாரியரிடம் அனுப்பினர் கசனும் சுக்கரனை அணுகி வணங்கி தன்னை அவரது சீடனாக ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டும் ான் அவனது முக பொ அடக்கத்தையும் அறிவையும் கண்ட சுக்ரனும் அவனை தனது சீடனாக ஏற்றுக்கொண்டார் சுக்ரச்சாரியருக்கு அழகிலும் அறிவிலும் ஆற்றலிலும் தவத்திலும் சிறந்த தேவயானி என்ற மகள் இருந்தார் தினமும் தனது தந்தைக்கு தேவையான அனைத்து பணிகளையும் தவறாது செய்து வந்தாள் தேவயானி மகளிடம் அவ்வளவற்ற பாசம் வைத்திருந்தார் சுக்ரன் தந்தைக்கு பணிவிடை செய்யும் போதெல்லாம் கச்சனும் அருகில் இருப்பது வழக்கம் நாளடைவில் தேவயானி கச்சனிடம் தனது மனதை பறி பறிகொடுத்தால் ஆயினும் சிந்தனான மீது தன் வைராகியை இழக்கவில்லை மிருத தெரிந்து கொள்வதற்காகவே தேவர்களால் அனுப்பப்பட்டவன் என்பதை அறிந்து கொண்டார்கள் அசுரர்கள் ஆதலால் கச்சனை கொள்வதற்கு பல தடவைகள் முயன்றார்கள் அத்தருணங்களில் உயிர் தெழுந்த கச்சனை தேவியானி தன் தந்தையிடம் மன்றாடி மருத சஞ்சீவினி மந்திரத்தின் மூலம் உயிர்ப்பித்து வந்தாள் இதனை கண்டுகொண்ட அசுரர்கள் கொன்று எரித்து அந்த சாம்பலை சோமபானத்தில் கரைத்து சுக்கராச்சாரியாருக்கு கொடுத்து விட்டார்கள் அன்று இரவு வெகு நேரமாகியும் கச்சன் ஆசிரமத்திற்கு திரும்பாததை கண்ட தேவியானி கவலையுற்றாள் பின்பு விசாரித்து அவனது சாம்பலை தனது தந்தை சோமவானத்தில் பருகிவிட்டதை அறிந்து துடிதுளித்து போனாள் கச்சன் இல்லாத உலகில் தான் உயிர் வாழ மாட்டேன் எனப்படி வாதம் பிடித்தாள் தந்தையிடம் வேறு வழியின்றி சுக்கராச்சாரியார் கச்சனுக்கு சஞ்சீவினி மந்திரத்தை உபதேசிப்பதாகவும் அதனால் அவன் உயிர் பெற்று அவரது வயிற்றை பிளந்து கொண்டு வெளிவந்துவிட்ட வேண்டும் என்றும் அதன் பிறகு அந்த மந்திரத்தை பிரயோகித்து தன்னை உயிர்ப்பிக்க வேண்டும் என்றும் கூறினார் மகிழ்ந்தாள் தச்சனும் சுக்கராச்சாரியார் கூறியபடியே அவர் வயிற்றிலிருந்து வெளிவந்து மீண்டும் அவரை உயிர்ப்பித்தான் மந்திரத்தை சுக்கரனிடமிருந்து அறிந்து கொண்டு விட்டதால் இனியும் அங்கிருக்க வேண்டிய அவசியம் இல்லை தேவர்கள் காத்திருந்தார்கள் என எண்ணிய கச்சன் தேவர்கள் உலகிற்கு திரும்பிவிட எண்ணி தேவயானியிடம் விடை பெற்றான் அவனிடம் தனது உயிரையே வைத்திருந்த தேவயானி அவன் கால் பிடித்து கொண்டு கதறி அழுதும் கூட அவனுடைய மனம் இறங்கவில்லை உன் தந்தையிடம் கல்வி கற்றதினால் அவர் எனக்கு குரு குருவினுடைய புதல்வி எனக்கு சகோதரி ஆவாள் அது மட்டுமில்லாமல் எங்கனம் உன்னை திருமணம் செய்து கொள்ள மேலும் அவர் எனக்கு உயிரை கொடுத்ததினால் என் தந்தைக்கு சமமானவர் என கூறி தேவர்கள் உலகிற்கு விட்டான் ஏமாற்றத்தினால் மனமுடைந்து கோபமடைந்த தேவையானை கச்சன் அறிந்து கொண்ட சஞ்சீவினி மந்திரத்தை அவன் கடவது என சாபமிட்டாள் பாடுபட்டு கற்றுக்கொண்ட பிறர் கழிய அந்த மந்திரத்தை இழந்து மனமுடைந்து கச்சன் தேவர் உலகமான சொர்க்கத்திற்கு திரும்பினான் அன்றிலிருந்து குருவும் சுக்ரனும் ஒரு வர் பகை கிரகனார்கள் ஜோதிட கலையில் இருவரும் சமம் என்றே கூறப்பட்டுள்ளது உலக சுகங்களை அளிப்பவர் சுக்கரன் நெறிமுறைகளை ஏற்ற மனநிறைவை அளிப்பவர் குரு பகவான் இருப்பினும் மக்களுக்கு பிறவி சுகங்களை அனுபவிப்பதற்கு குரு சுக்கரன் ஆகிய இருவருடைய கருணையும் வேண்டும் ஏனெனில் இருவருமே தங்களுடைய தவ வலிமையினால் நவகிரகங்களில் இருவராக திகழும் பேறு பெற்றவர்கள் அதே போல இப்பிறவியில் நாம் ஒவ்வொருவருடைய அந்தரங்க அதாவது அவர்கள் சொந்த வாழ்க்கையும் நல்ல விதமாக அமைவது நாம் செய்துள்ள நற்செயல்களின் அடிப்படையில் தான் நிர்ணயிக்கப்படுகிறது என மகரிஷிகள் அருள் இருக்காங்க லக்னம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனப்படும் ஐந்தாம் இடத்தை ராசியை ஆராய்ந்து பார்த்தால் முற்பிறவியில் நாம் எவ்விதம் வாழ்ந்திருக்கக்கூடும் என்னென்ன தவறுகள் பாவங்கள் செய்திருக்க கூடும் என்ற விவரங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் அவற்றை அறிந்து கொண்டால்தான் அத்தகைய தவறுகளினால் ஏற்படும் தோஷங்களிலிருந்து நம்மை தக்க பரிகாரங்களினால் விடுவித்துக் கொள்ள முடியும் ஒருவருக்கு சாதகமாக அமைந்தால் அன்பான துணைவர் கிடைப்பார்கள் அதே போல ஏழ்மையிலும் பாசம் குறையாத துணை நமக்கு கிடைக்கும் அடக்கமே ஆபரணமாக கொண்டிருக்கும் துணை நமக்கு கிடைக்கும் வறுமையிலும் வாழ்வை வைராக்கியமான நடத்தக்கூடிய மேன்மை நமக்கு கிடைக்கும் குறிப்பாக கணவரினுடைய பசி அன்றறிந்து உணவூட்டும் மனைவி அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு குரு ஒருவருடைய வாழ்க்கையில் நல்ல சுபபலம் பெற்று சஞ்சரித்தால் எளிய வாழ்க்கையில் மன நிறைவு பெற கூடிய சுகபோகங்கள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும் நல்ல இல்லறம் அமைவதற்கு ஜாதகத்தில் குரு மற்றும் சுக்கரன் ஆகிய இரு கிரகங்களும் தோஷமற்று இருக்க வேண்டும் இருப்பினும் குரு அளிக்கும் மனைவிக்கும் சுக்கிரன் அளிக்கும் மனைவிக்கும் வித்தியாசங்கள் உண்டு அவர்களால் நன்மைகளும் ஏராளம் உண்டு என்பதை கிரக நிலைகள் குறிப்பாக குருவினுடைய நிலை தெளிவுபடுத்துது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேசராசியிலிருந்து தனக்கு பகை கிரகமான சுக்கரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பயிற்சி அங்கு ஷராசியை சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோஹிணி முருகசுரேஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு என்று பார்க்கும் போது இதுவரை மேசராசியில் விரையஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் தற்போது ஜென்ம ராசிக்கு மாறுகிறாருங்க ஜோதிட கலையின் பொது விதிகளின்படி ஜென்ம ராசியில் குரு சஞ்சரிக்கும் காலத்தில் கஷ்டங்கள் ஏற்படும் இதற்கு ஏற்றாற்போல் ராமபிராம வானவாசம் சென்ற போது அவரது ஜாதகத்தில் குரு அவரது ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்தார் இது போன்ற புராணாத காலத்தில் பிரசித்தி பெற்ற பல மன்னர்களுக்கு அவர்களுடைய ஜாதகத்தின்படி ஜென்ம ராசியில் குரு சஞ்சரிக்கும் போது பல துன்பங்களுக்கு ஆளாகினர் ஆகவே மக்களிடையே ஜென்ம குரு வனத்திலே என்றொரு மூதுரையும் மக்களிடையே உருவாகி இருக்குதுங்க சற்று சிந்தித்து பார்த்தால் இத்தகைய பொது கருத்து நியாயமற்றது என்பது நமக்கு புலப்படுங்க ராமபிரான் சாதாரண மனிதன் அல்ல அதே அவர் ஒரு மகத்தான அவதார புருஷன் மேலும் அவர் அவதரித்த போது ஐந்து கிரகங்கள் அவர்களது உச்சராசியில் அமர்ந்திருந்ததுங்க அவதார புருஷர்களிடையே ஜாதகங்களுடன் எளிய மானிடர்களான நமது ஜாதகங்களோடு ஒப்பிடு பார்ப்பது முற்றிலும் தவறாகுங்க அது மட்டும் இல்லாம திருமண முயற்சிகள் தள்ளிப் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தஷாபக்திகள் தோஷமுற்று இருந்துச்சு அப்படின்னா கணவன் மனைவி உத்தியோக காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ தற்காலிகமாக பிரிந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க அதே போல மேஸ் சேர்ந்த உத்தியோகஸ்தருக்கு ரிஷபராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் சனி பகவான் நிலை கொண்டுள்ள தருணத்தில் குரு செவ்வாயினுடைய ராசியான மேஷத்திலிருந்து பெயர்ச்சியாகி சுக்கரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசியில் சஞ்சரிப்பது அதிக அலைச்சலையும் பொறுப்புகளையும் வெளியூர் பயணங்களையும் அளித்தாலும் நிர்வாகத்தினுடைய பாராட்டுதல்களும் உயரதிகாரிகளுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க வெளியூர் பயணங்களின் போது பணம் விரயமாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது வேலை பார்க்கும் இடத்தில் பல காரணங்களினால பணிகளில் கவனக்குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால உங்களுடைய பணிகள் சற்று எச்சரிக்கையும் கவனமும் மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க மேசராசி ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய நியாயமற்ற போட்டிகளை அதிகரிக்க அதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் சுபபலம் பெற்று நிலை கொண்டுள்ளதால லாபம் குறைந்தாலும் வாய்ப்புகள் இல்லைங்க சக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது கொடுக்கல் வாங்கலில் பகையுணர்ச்சி ஏற்படலாங்க நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க வியாபாரம் சம்பந்தமான முக்கிய முடிவுகள்ல தவறுகள் ஏற்பட கொடுங்க கூடுமான வரையில் இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத புதிய முதலீடுகள்ல நீங்கள் ஈடுபடாமல் இருப்பது மிகவும் நல்லது குறிப்பாக அகல கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் ரிஷபராசனியர்களுக்கு மீண்டும் மீண்டும் தெளிவாக அறிவுறுத்துதுங்க கிரக கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பன்னிரண்டு வியாழக்கிழமைகள் உங்களுடைய வீட்டின் பூஜை இறையில் அல்லது அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மாலையில் நெய் தீபம் ஏற்றி வருவது என் தன்னிகரற்ற ஒரு பரிகாரமா அமைது மேசராசியினருக்கு